வணக்கம். கும்பகோணம் மாநகராட்சியில் இன்று காலை நல்ல கனமழை பெய்தது. சில மணி நேரங்கள் விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக வெப்பத்துலேருந்து ஒரு ஆறுதலாக இருந்தது. இதுதான் கும்பகோணம் பேருந்து நிலையம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படியே மழை கண்டினியூ ஆனிச்சுன்னா குளம் போல் தண்ணி தேங்கிரும். பயணிகள் எல்லாம் வந்து மழைக்காக ஒதுங்கி நிற்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வெளியூர் பயணிகள் எல்லாம் வந்திருப்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப்.